வணக்கம். தொடர்ந்து 10 நாட்கள் ஸ்பூன் மசாஜ் செய்தால் இளமையை மீட்கலாம். மசாஜ் செய்வதால் இரத்த ஓட்டம் அதிகரித்து சுருக்கங்கள் வராமல் தடுக்கும் என கேள்விப்பட்டிருப்பீர்கள். தினமும் ஸ்பூன் மசாஜ் செய்தால் இது சுருக்கங்களை நீக்கிவிடும். ஸ்பூன் மசாஜினால் எண்ணெய் எளிதில் சருமத்தால் உறிஞ்சப்படும். ஸ்பூனினால் கீழிருந்து மேல் நோக்கி முகத்தில் மசாஜ் செய்வதால் தொங்கும் தசைகள் இறுகும். கண்களுக்கு அடியில் தங்கும் சதைப்பை மறையும். சருமத்திற்கு புத்துணர்ச்சி தரும். இரத்த ஓட்டம் அதிகரித்து இளமையை அதிகரிக்க செய்யும். தொடர்ந்து 10 நாட்கள் ஸ்பூன் மசாஜ் செய்து பாருங்கள். தேவையானவை: ஸ்பூன் 1, ஐஸ் கட்டி சில, நீர் 1 கப், ஆலிவ் அல்லது தேங்காய் எண்ணெய் சிறிய கப். முகத்திற்கு மசாஜ் செய்ய முதலில் முகத்தை நன்றாக கழுவி பருத்தி துணியால் ஒத்தி எடுங்கள். வெதுவெதுப்பான ஆலிவ் அல்லது தேங்காய் எண்ணெயில் 1 நிமிடம் ஸ்பூனை வையுங்கள். பின்னர் அதனை எடுத்து ஸ்பூனின் பின்பகுதியினால் நாடியிலிருந்து மேல் நோக்கி கன்னம் வரை மெதுவாக மசாஜ் செய்யவும். ஸ்பூன் ஆறிப்போனால் மீண்டும் எண்ணெயில் ஸ்பூனை விட்டு மீண்டும் செய்யவும். அதேபோல் இரு கன்னப்பகுதிகளில் கீழிருந்து மேல் நோக்கி மசாஜ் செய்யுங்கள். அதன் பின்னர் நெற்றியில் வட்ட வடிவில் நெற்றி முழுவதும் மசாஜ் செய்யுங்கள். இவ்வாறு 10 நிமிடம் மசாஜ் செய்தால் போதும். தினமும் இப்படி செய்யுங்கள். கண்களுக்கு அடியில் உண்டாகும் சதைப்பையை போக்க சுத்தமான நீரில் சில ஐஸ் துண்டுகளை போட்டு அதில் ஸ்பூனை வைக்கவும். நன்றாக சில்லிட்டதும் அதனை கண்களுக்கு அடியில் வையுங்கள். லேசாக அழுத்தவும். ஸ்பூன் வெதுவெதுப்பாக ஆகிவிட்டால் திரும்பவும் ஐஸ் நீருக்குள் ஸ்பூனை மூழ்கி கண்களுக்கடியில் வையுங்கள். சில நிமிடங்கள் போதும். இதுபோல் கண்களின் சதைப்பை போகும் வரை தினமும் செய்யலாம். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.